பசிக்குதான். இதுக்கு வேணும் போடுங்க, இதுக்கே போடுங்க. ஒரு கப் அடிச்சா காணும் இல்லை இருக்கு. இதே மாதிரி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இந்த இடத்துல வந்து எங்களோட ஆரம்ப வீடியோக்கள் எல்லாம் இந்த இடத்துல தான் எங்களோட பழைய ஞாபகம் வருது. இப்போ எங்களோட சமையலறையில் பாருங்கோ, பாத்ரூம் கட்டுறதுக்கு கிடங்க கிண்டி வச்சிருக்கா. இப்போ வந்து நாங்கள் அங்கேருந்து வந்த நாங்கள் இப்போ அகல்மிகனை போய் அகல்மிகன் டியூஷனால் வந்து நிற்கிறார் பாருங்க. வந்து எங்களோட பேக்கு நாங்கள் கட்டி வச்சிருக்காங்க. அதில் கட்டில வேலை நடந்து கொண்டு இருந்திருக்கு போறடாக்கு ஆக்களை காணையில் இங்கே தேத்தனியெல்லாம் பானையில் வச்சுக்கிட்ட பாருங்க.
மழை இல்லை வந்தது.
மழை வந்த இடையில போட்ட மாதிரி விளாம்பழ juice வருஷம் வருஷம் குடிக்கிறேன். என்ன சொன்னால் விளாம்பழ சீசன் வந்தாலே எங்களுக்கு அது குடிக்காட்டி எங்களுக்கு திருப்தி படாது. நிறைய தரம் செய்து செய்து குடிப்போம். ஏன்னா விளாம்பழம் எடுத்து சும்மா ஒன்று ரெண்டு சாப்பிடலாம், ஒன்று பாதி தான் சாப்பிடலாம்.
கவனம் juice நிறைய கொஞ்சம்.
juice சொன்னால் நிறைய குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து எடுத்து குடி அரிசாத்தா பார்த்து பார்த்து குடிச்சு கொண்டே இருப்பேன். நான் அடித்து போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுவிடுவேன் ஜொக்கோட. அந்த நேரத்துக்கு நேரம் எடுத்து குடிக்கலாம். இப்போ வந்து நிறைய விளாம்பழம் பொறுக்க போகுது. நான் சுற்றி சுற்றி பார்க்க போகிறேன்.
நல்லா இருக்கு juice.
இனி வீடுகள் வந்தால் நாங்கள் இங்கே வந்து சமைக்கலாம். மேற நேரம் அந்த பக்கம் அதில் இடையில ஒரு காணியோட அந்த காணிக்கு வந்து சமைக்கலாம்.
ஆக்கள் இருந்தா வந்து சமைக்கலாம்.
நாங்கள் இப்போ சோனியா வந்துட்டாங்கன்னா நாங்கள் வந்து சமைக்கலாம். இங்கே இருந்து பாத்திரங்களை இங்கே வச்சுட்டு வந்து வந்து அடிக்கடி சமைக்கலாம். நான் மட்டும் யாமரம் வளர்ந்து நிற்கும் சூறப்பா ஒட்டுது.
ஓ சரியான அதனால வேற ஒன்றும்.
பசு புதுசு தெரியும் இல்லையோ,
தொட்டா சுருங்கி.
தொட்டா சுருங்கி. ஆமீ நடுங்க விளாம்பழத்தை.
இது நல்லது பழம், நல்ல பழம்.
நான் ஒரு ரெண்டு மூணு தான் அடிக்கலாம். காயோ காயாமாப்பா
காயிலே பழம் இது கூடாது.
இங்கே கிடக்குப்பா. இதில் இவன் உறிஞ்சி விட்டுவான பேருந்து.
இது பழம். ஐயோ பழம்.
நல்ல பழம். வேறு மூணு தான் போட்டு அடிக்கலாம். தடிப்பா வந்துடும் இல்லை கணக்கா போட்டால் கிடக்கிற எல்லாத்தையும் பொறி கொண்டு போவோம்.
விடு விடுங்க.
திருப்ப திருப்ப அடிக்கலாம்.
இது ரெண்டும் பழம் தான். வேண்டாங்க விடுங்க, அம்மா இருக்கிற.
ஓ இது கொஞ்சம் ஒட்டி விட்டா சரியான இதாக இருக்குது. விட்டுட்டு எனக்கு செருப்பு இல்லை
இப்போ மழை பெஞ்சதில்ல, இந்த விழுந்தது.
விழுந்துருக்கிறேன் என்ன
மழை பெஞ்சா அப்படி ஈரமாக இருக்குது, கழுவணும் தான். மண்ணை கழுவி தான் எடுக்கும். மழை பெஞ்சோன்னா அடிச்சிரு.
அந்த அதில் ஒன்று அந்த அந்த பெருசு உண்டு.
திடீர்னு மழை பெஞ்சு இங்கே கிடக்கு போகிற பாருங்க.
அங்கால பூந்து போனால் எடுக்கலாம். நான் முள்ளு கம்பியில் அடிச்சிட்டு இருக்கிறோடியா தடியால் தட்டி எடுங்கோ.
நடு
வால்மீகன் முள்ளம்பழம் பொறுக்குங்க. முள்ளம்பழம்.
தொட்டா சுருங்கி அடிக்குது.
இங்கே மழைக்கெல்லாம் விழுந்துருக்குறேன்.
ம் ம் கருத்தப்பழம் தான் போட்டு அடித்தா நல்லா இருக்கும்.
எப்படி?
வாங்க.
கொடுங்க கொடுங்க எல்லாத்தையும் கொடுங்க. போய் திருப்பி வரையில அங்கே எங்களோட அம்மா வீட்டு பக்கத்தே நிற்குது. அவன் மூத்தவன் போய் எடுத்து இந்த நேரம் எடுத்துக்கொண்டு வருவான் பழம். பழம் பழம் தான் இருக்கு. நான் இப்போ எடுத்தார் ஒன்றும் இல்லை.
ஓ புத்தூர்ல.
ஓ
அதான் புத்தூர் போகணும் இப்போ.
போவோம் போவோம்.
அங்கேயும் மாம்பழம் ஆகையலா
தட்டுற காண்டி எடுத்துக்கொண்டு வந்தா தடி இதில் நடக்கிற தடியே நல்லா போய் சொல்லு.
எடுத்து கொண்டு வந்தேன். ஆ
வேற என்ன
இல்ல
கூடாத மினக்கட்டு தட்டி நீங்கள்
தட்டி பார்த்தேன்.
தூரத்துல இருக்கிற
கிடங்க விழுந்து போவா எங்கள் வீட்டு
கிடாக்குது.
வழி
எங்க தட்டி வருதோ?
ஒன்று தட்டிட்ட மொழி
ஓ ஓ வந்துட்டு. ஓ juice அடிக்க போகிறோம். இந்த பழம் நல்ல டேஸ்டான பழம். அதுக்காக இதில் வர இருக்கு.
இந்த பக்கத்துல
சரியில்லையா?
ஒன்று சரி இல்லை, ஒன்று சரி, ரெண்டு தட்டினா உண்டா காணையில்.
ஒன்றும் நல்லதா காணலையோ? இந்த அதில் கிடக்கு, இந்த ஈச்சம்பழத்துக்கு பக்கத்து, ஈச்சமரத்துக்கு பக்கத்தில் கிடக்கு. தாங்க
விளாம்பழம் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். அங்கே வந்து நிறுவக்கு கதை கூடி போச்சு. அதால் வந்து மிச்ச காணொலிகள் அங்கே எடுக்கலாம் போச்சு. விளாம்பழம் பொறுக்கின ஐயோட அங்கே பக்கத்தில் வந்து ஆக்கள் கதைப்பினம் தானே கதையோட இருந்துட்டு நான் போய் இப்போ வந்து அர்ஷாத்தை கூட்டிக் கொண்டு அர்ஷாத்து டியூஷன் வந்து 5:30க்கு விடும். இப்போ கூட்டிக்கொண்டு வந்தாச்சு. இப்போ அர்ஷாத்துக்கு தான் வந்து விளாம்பழ பால் அடித்து கொடுக்க போகிறோம்.
எனக்கு மட்டுமா?
நீங்களாம் விரும்பி குடிக்கிறீங்க.
ஓ
ஆ ரைட், வாங்க அடிப்போம். இவர் இப்போ ஏன் மூஞ்சி நிட்டுறேன்னு சொல்லுங்க, வேண்டாம்னு சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம். மீனண்டு போனாப்பா பறிச்சு போட்டேன் நான். அதானே மூத்த காட்டுங்க பாப்பு, மூத்த காட்டுங்கோ, காட்டுங்க. கருப்பு பழம் ஆடுங்கோ.
கரப்பழம்னா
ஆ அது நல்ல பழம். ஆமாம் தான் பழம். கரண்டி எடுத்துறீங்களே, இதுக்கே வேந்தேன் போடுங்க, இதுக்கே ஓடுங்க.
ஆ
ஒரு கப் அடிச்சா காணும் இல்லை இருக்கு.
ஓ
இதே மாதிரி கருப்பு பழம்னா இல்லை சுவையாக இருக்கு.
ஏன் பாய் இப்போ விட்றீங்க? பொறுங்க
அந்த புளிக்கப்பா புளிக்கு நடுகளும் குடித்தாலும் அது ஒரு தனி ஆசை ஒன்று வேறு. கருப்பாடுங்க தேடுங்க.
பொறுங்க நிமிஷம்
நான் உடைப்பேன். வா
கொண்டாங்க, நான் பார்க்குறேன்.
நேரண்டாக்களை பார்க்க தெரியாது எப்படி. ஆனால் அங்கே அந்த மரத்தான் முலாமலும் ஒரு தனி டேஸ்ட். என்ன இனிப்பண்ண இனிப்பாக இருக்கு.
எது?
அதுதான்
ஓ சில புளிக்கிற இது இனிக்கும்.
தனியாக சாப்பிடலாம் சும்மாவே.
நாங்களாக தான் அடிச்சு அடிச்சு சாப்பிட்டு பழகி போச்சு.
எங்கே நாங்கள் இது அம்மா தொட்டியில் இருக்க குடிச்சு பழகினது நாங்கள்.
ம்
எங்களுக்கு அடிக்க தெரியும். எங்கேயும் அடிக்கிற வேணாம், நாங்களும் அம்மா தொட்டிலாம் பழகினேன்.
ஓ
முன்பு டண்டி அடிச்சு அடிச்சு கொண்டு தருவா அடிக்கடி. அது என்னன்னு சொல்கிற வாவா, இது ஒரு வேறு பேர் சொல்லுவா சிங்களத்தில். என்ன?
இது போடுது.
ஆ இல்லை, அவனுடைய கருப்பு பழமாக தாங்கடா. கருப்பு பழம் போட்டால் அப்போ அந்த நிறத்தில் வரும். தேங்காய் புளிஞ்சு போட்டீங்களே.
இல்லை இல்லை, தேங்காய் திருவி ஒன்றுமே தான். அதில் கதையில் இருந்ததால்
கதையில் இருந்ததால நேரமும் போட்டுது. நாங்கள் 4:30க்கு போனாங்கள், 5:30 மட்டும் நிறுவ கதை.
நேரமும் போடு. 5:30க்கு நீ அது வீட்டை பெரிய காசு.
அங்கே கதையண்டா கைலாயம்.
அதுவும் சரிதான். காணுமே.
ஓ நல்லா தட்டிப்பமாக ரொம்ப
ம் காணுமோ வேற
விடுங்க. என்ன தண்ணி தானே, தானே தண்ணி குடிக்கிறது. காணுமோ வேணுமோண்டா. ஏதோ நாங்கள் முதல் முதல் யூடியூப் சேனல் தொடங்கிக்கல விளாம்பழ பால் அடிச்சு போட்டேன் ஞாபகமாக கிடக்கு. அதுக்கப்புறம் குடிச்சிருக்கோம் போல. என்ன போய் அப்படி அவங்க பொறுக்கி பின்பளவில் பொறிக்கிறாங்க கப்பல் விழாத்தியில்.
குடிச்சேன் நாங்களும். ம் அந்த விழாத்தையே போயிட
அதில் போய் பார்த்துருக்கலாம் என்ன.
அது கப்பல் விழாமல்.
அது நல்ல விளாம்பழம் அதுவும்.
ம்
அப்புறம் ஒரு கப் எடுப்போம்.
இந்த மரம் நல்லா காய் காய்க்கிறது தானே இடையில
முந்தி சரியில்லாத காய் தான் காய்க்கிறது. போய் நாங்கள் அதில் போய் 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 சமைக்க வலிக்கிட்ட அப்புறம் நல்ல வளங்கள் விள வலிக்கும்.
நல்ல வளங்கள் அடிக்கிறது.
முந்தி இந்த மரத்தடிக்கே ஒரு தரம் போக மாட்டோம் பயத்தில். நாங்கள் போய் சமைக்க வலிக்கிட்ட அப்புறம் அந்த இடத்துல ஆகல் விலங்கு வலிக்கிட்டது. சீனியை போடுங்க.
சீனி சீனி நல்லா இனிப்பு வரைக்கும் போடணும்.
ஏதோ இப்போ அரைச்சி போட்டு எடுத்து வடிக்கும். மற்ற வடுத்துட்டு எடுத்து வைங்க. அரைச்சி கொண்டு முடியாதுன்னு இப்போ இது பிறக்க போகுது வரைக்க. அதான் இப்போ பிரச்சனை, பயமாக கிடக்கு. Wow, chocolate milk shake. அது செயற்கை, இது இயற்கை.
ம் மற்ற எல்லாருக்கும் வாக்கு.
சாக்லேட் மில்க் ஷேக் மாதிரி இருக்கு.
ம்
உங்களுக்கு பிடிச்சி சம்பளம் அரைச்சதெல்லாம் மோம் எல்லாம் பறந்துட்டு. என்ன பிரச்சனைனா அங்கே அந்த மிக்சியின் மூடி இல்லை, வேற ஒரு மூடி வச்சு தான் அரைக்கிறதா. அப்போ கொஞ்சமாக போட்டு அரைச்சி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தேங்காய் பால் விட்டேன். அப்புறம் எடுத்து வச்சுட்டு அப்படி விட்டு அரைச்சா பறந்துடும் வெளியில்.
ம்
மூடி இப்போ இந்த மூடி தெரியும் தானே, பிளாஸ்டிக் மூடிகள் டக்குன்னு உடைஞ்சு போகும். 3 கப்பான் மூடியும் உடைஞ்சு போச்சு. இப்போ இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தா தான் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ எங்களுக்கு அவசரத்துக்கு வைக்க இயலாது, மிச்சத்தை வைக்க போகிறோம். அகலும் அரசாத்தும் முன்னுக்கு அகல் ஆட்டோக்கு இருந்ததை செய்து கொண்டிருக்குது. போனோம் டேப்போ எதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். அரசாத்து சைக்கிள் ஓடி பார்க்க போட்டேன். அவர் வந்தால் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் சைக்கிள் ஓடுவார்.
ம்
கிளாஸால் வந்தோடனே அங்கே போட்டார்.
ம்
இப்போ வந்தோடனே வைக்க கொடுப்போம்.
இதே நல்லா தான் கிடக்குது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
குடிச்சா அந்த குளிரோடு குடித்தா நல்லா. ஆனால் உண்மையிலேயே ஆரோக்கியத்துக்கு இப்படி குடித்தா நல்லா, இது நல்லா தான் இருக்கும்.
இப்படி தான் குடிக்கணும்.
அவ்வளோதுக்கு இந்த பழைய அதில் வச்சு குடித்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதான் நல்லா ஆரோக்கியம்.
பசிக்குதான்.
பசிக்குதான் சோத்து கழுது. இதை கொஞ்சம் சின்ன சின்ன கட்டையல் வரும். வடிக்கிறேன்னா வடித்து போட்டு குடிக்கலாம்.
நான் படிக்கிற அது அந்த அதில் இதெல்லாம் போயிடும், திக்னஸ் எல்லாம் வந்துடும்.
அந்த ஓ கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்படியே குடிக்கலாம். பேக்கில் வந்தால் துப்ப வேண்டியா. சாக்லேட் மில்க் ஷேக் என்ன சாக்லேட் இது அப்படி ஒரு அமிர்தமாக இருக்கும். தேங்காய் பாலும் விளாம்பழமும் சீனியும் தான், வேறு எதுவுமே சேர்க்கை இல்லை.
ம்
அவெல்லாம் அமுதம் தான். அப்போ நாங்கள் விளாம்பழ சீசன் முடிய மட்டும் அடிக்கடி செய்வோம் இது.
ம். இன்னும் கிடாக்கு நாளைக்கு மடிக்கலாம். வெயில் நேரம் அடிச்சு போட்டு மதியம் போல் குடிக்க நல்லா இருக்கும்.
சில பேர் தண்ணி மட்டும் மட்டும் அடிப்பினா தேங்காய் பால் விட்டால் தண்ணி சுவையாக இருக்கும். ஆனால் என்ன இப்போ அடித்தது வந்து 4 பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிக்க காணும்.
ஆ.
அதே மாதிரி ரெண்டாம் நேரம் அடித்தா தான் காணும்.
ம்.
சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.